மலையாள திரையுலகில் பாலியல் ரீதியான குற்றங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வரதா வெளியான ஹேமா கமிட்டி ஆய்வறிக்கை இந்திய திரையுலகையே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இந்த ஆய்வறிக்கை வெளியானதுக்கு அப்புறமா தொடர்ந்து நடிகைகள் பலரும் தங்களுக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தல்களை பொதுவெளியில சொல்லிட்டு வராங்க. இந்த பாலியல் புகார்கள் தொடர்பா அம்மாநில அரசு சிறப்பு புலனாய்வு குழுவையும் அமைச்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம புகார் கூறிய நடிகைகள் கிட்ட வாக்குமூலம் பெற்று சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவும் செஞ்சுட்டு வராங்க. இதுக்கிடையில தேசிய மகளிர் ஆணையம் ஒரு வாரத்திற்குள்ள ஹேமா கமிட்டி ஆய்வறிக்கையினுடைய முழு வடிவத்தையும் வழங்க கோரி கேரள அரசுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து எழுந்துட்டு வரதால மலையாள நடிகர் சங்க நிர்வாகிகள் தலைவர் mohanlal உட்பட பதினேழு செயற்குழு உறுப்பினர்கள் கூண்டோடு தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்மா அமைப்பையும் கலைச்சிட்டாங்க. இந்த விவகாரம் தொடர்பா அம்மா அமைப்பின் முன்னாள் தலைவர் mohanlal இப்போ மௌனம் கலைச்சிருக்காரு. கேரள கிரிக்கெட் லீக் போட்டி தொடர்பா செய்தியாளர்கள் சந்திப்புல அவர் கலந்துகிட்டப்போ இது தொடர்பா பேசின அவரு, அம்மா அமைப்புல இதுவரைக்கும் இரண்டு முறை தலைவரா இருந்திருக்கேன். ஆனா இது போன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நான் சந்திச்சதில்லை. என்னுடைய மனைவி மருத்துவமனையில இருக்கிறனால தான் நான் செய்தியாளர்களை சந்திக்க முடியாம போச்சு. நான் இங்கேயே தான் இருக்கேன், எங்கேயும் ஓடி ஒளியல. மலையாள திரைத்துறையில இருபத்தி ஓரு சங்கங்கள் இருக்கும்போது அம்மா அமைப்பை மட்டும் குறை சொல்ல வேணாம், எல்லாத்துக்குமே அம்மா அமைப்பை குறை கூறுறது சரியில்லை. மலையாள திரையுலகம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல நான் உறுதியா இருக்கேன். பாலியல் புகார் தொடர்பா அரசு தன்னுடைய கடமையை செய்யும் அப்படின்னு நம்புறேன். அம்மா அமைப்பு மீது அவதூறு பரப்பாதீங்க. இந்த பிரச்சனையில இருந்து மலையாள திரையுலகம் காக்கப்படணும். வயநாடு போன்ற பேரிடர்களின் போது தொடர்ந்து மக்களுக்கு அம்மா அமைப்பு பல உதவிகளை செஞ்சிருக்கு. பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பா அனைத்து துறைகள்லையும் மாற்றம் தேவைப்படுது. பாலியல் குற்றச்சாட்டு சர்ச்சைகளுக்கு ஒட்டுமொத்த கேரள திரையுலகமும் பதில் சொல்லும். இந்த புகார்களால மலையாள திரையுலகத்துல உள்ள கடைநிலை தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது. நீதிமன்றத்துல இருக்கிற பிரச்சனைகள் குறித்து நான் பேச முடியாது. இந்த புகார்கள் தொடர்பா அரசும் நீதிமன்றமும் தங்களுடைய கடமைகளை செய்யறாங்க. இந்த புகார் தொடர்பான விசாரணைக்கு நான் முழுமையா ஒத்துழைக்கிறேன். குழு கலைக்கப்பட்டாலும் அம்மா சங்கத்தினுடைய செயல்பாடுகள்ல பாதிப்பு இருக்காது. ஹேமா கமிட்டி அறிக்கையை நான் முழுமையா படிக்கல. யார் தவறு செஞ்சிருந்தாலும் கண்டிப்பா தண்டனை பெற்றாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையே செய்தியாளர்கள் இந்த விவகாரம் தொடர்பா தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை அடுக்குனப்போ அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம திணறி இருக்காரு mohanlal.